ஆ சொல்லுங்க.
நான்கு கிணறு என்று சொல்ல முடியாது சொல்கிறாயே சாமி.
ஆ
இந்த நான்கு கிணறாகப்பட்டது பிள்ளைகள் ஐயா.
ஆமா.
நடுவில் இருக்கக்கூடிய கிணறு தாய் தந்தைவார்கள்.
ஆ ஆ
தாய் தந்தையிடத்தில் காசு பணம் இருந்தால் பிள்ளைகளை பார்ப்பார்கள்.
ஆ ஆமா
இந்த கலியுகம் என்று சொல்லக்கூடிய கலியுகத்தில் பிள்ளைகளாகப்பட்டவர்கள் வசதியாக இருந்து வாழ்ந்ததை உண்டானால் வயதான காலத்தில் தாய் தந்தையை பார்க்க மாட்டார்கள் ஐயா.
ஆமா. ஆ ஆமா. உண்மைதான். இதுதான் உண்மை, இதுதான் நீதியாகும்.
அதுதான் சுவாமி,
கலியுகத்தில் இதுதான் நடக்கும்.
இதுதான் நடக்கும் ஐயா.
ஆமா. அதே போல ஒரு கிணறு இருக்கிறது. இரண்டாவது கேள்வி, அந்த கிணற்றிலே படிக்கட்டு எல்லாம் கிடையாது. அந்த கிணற்றிலே ஒரு இரும்பு குண்டாகப்பட்டது இருக்கிறது. அந்த இரும்பு குண்டை 1000 முடிச்சு போட்டு அருகுமல் தாங்கி பிடிச்சிருக்கிறது.
அப்படியா ஐயா?
ஆ ஆ
இந்த கலியுகத்தில் நீதி வாய்ந்த ஒரு மன்னன் இருக்கிறான்.
ஆ
இந்த நீதி வாய்ந்தவன் ஏராளமாக தர்மதானம் செய்கிறான்.
ஆ ஆ ஆ
அதாவது தர்மதானம் செய்கிற போது ஒரு நாள் இந்த தர்மதானம் எப்ப இந்த கலியுகமாகப்பட்டது, தர்மம் எப்படி நின்று நிற்கிறதோ அப்போது இந்த கலியுகமாகப்பட்டது அந்த தர்மத்தில் அந்த தொங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்போது தர்மம் செய்யாமல் நிற்கிறானோ அப்போது இந்த கலியுகம் அழிந்து விடும் ஐயா.
ஆ ஓ, இதுதான் நியாயம், உலக நீதியாகும்.
ஆமா சாமி.
மூன்றாவது கேள்வி, ஒரு கன்றுக்குட்டி பசுமாகப்பட்டது, கன்றுக்குட்டியை போட்டிருக்கிறது, ஈன்றிருக்கிறது.
ஆஹா,
அந்த கன்றுக்குட்டி இடத்துல பசுமாடு பால் குடிக்குமா, பசுமாடு இடத்துல கன்றுக்குட்டி பால் குடிக்குமா?
இது உலகம் அறிந்த விஷயம்.
ம்
தாய் பசுதான் கன்றாகப்பட்டது போய் பால் குடிக்க வேண்டும்.
ஆ
ஆனா உலக நீதி மாறி தாயாகப்பட்டது கன்று பசில் பால் குடிக்கிறதா?
ஆ ஆமா ஆமா.
கன்று பசிலா? என்னடா என்ன உனக்கு என்ன உனக்கு என்னடா என்ன உனக்கு என்ன உனக்கு? ஐயா,
ஆ
நீ சொல்லக்கூடியது நீதியா நேர்மையா?
ம் ம்
கலியுகம் என்று சொல்லும்படியான கலியுகத்தில் அதாவது தன்னுடைய வயிற்றிலே ஒரு பெண் குழந்தை பிறந்து அந்த பெண் குழந்தையை கூட்டி குடித்து வாங்கி தின்னக்கூடிய காலம் ஐயா கலியுகம்.
ஆ ம் ம் ஆஹா ஆ ஆ
அதுதான் தாய் பசு மீதில் அதாவது கன்றாகப்பட்டது பால் குடிக்கிறது மாறி தாய் பசு ஆனது கன்று மடியில் போய் பால் குடிக்கிறது ஐயா.
ஆ ம் அப்படியா?
ஆமா.
அனைவரும் அறிந்த விஷயம், இந்த மேல் வாயிலே சாப்பிட்டு சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய கீழ் வாயிலே மலங்களிப்பார்கள்.
ஆஹா,
ஆனால் கீழ் வாயிலே சாப்பிட்டு மேல் வாயிலே மலங்களிப்பார்கள்.
இதுதான் ஐயா உலகம் அறிந்த விஷயம்.
ம் ம்
கலியுகம் என்று சொல்லக்கூடிய கலியுகத்தில் நாளைக்கு இருக்கக்கூடியது காசுக்காக அதாவது கீழ்வாயில் மலம் செலுப்பதுதான் வழக்கம் போல இருக்கிறது.
ஆ ஆ ஆம் ஆ ஆ
ஆனா காசு என்று சொல்லக்கூடிய இந்த காசுக்காக பிய்யம் தின்னுவார்கள் ஐயா இந்த கலியுகத்தில்.
ஆ ஆ கண்டிப்பா கேட்கறது இந்த வாய் தான்.
ஆமா,
நீ எப்போ கொடுத்த நான் எப்போ வாங்கணும்னு சொல்றது இந்த வாய் தான்.
ஆமா சாமி.
அதனால தான்.
அதனால சூது வாது பொய் பித்தலாட்டம் தாய் தந்தையை பார்க்க மாட்டார்கள், பெற்றோரை பார்க்க மாட்டார்கள்.
ஆ ஆ சரிப்பா.
கலியுகத்தில் நீதி கிடையாது, அநியாயம் தலை தோங்கி ஆடுகிறது.
ஆ ஆ ஆ ஆ
அதனால நீதி நேர்மை எல்லாம் மறைந்து நாளை காசுக்காக அக்கிரமம் நடக்கும், கொலை நடக்கும்.
ஆ சரி சரி.
தாய் தந்தை பார்க்க மாட்டார்கள், காசுக்காக பிய்யும் தின்னக்கூடியதான் கலியுகம் ஐயா.
ஆ ஆ சரி, இந்த 4 கேள்விக்கு தீர பதில் சொல்லிவிட்டாய். உன் தம்பிமாரை மீட்டு கொண்டு நீ புறப்படு. ஆ
ஆகட்டும் ஐயா. தம்பி பீமசேனா, அர்ஜுனா,
அண்ணா அண்ணா அண்ணா
ஏண்டா இப்படி போய் போய் மாட்டிக்கிறீங்களே நியாயமா?
அண்ணா, நாங்க யதார்த்தமாக தாங்க நான் போய் கேட்டோம்.
அங்க பெரியவர் இப்படி வர்றாருன்னு எங்களுக்கு என்ன இருந்தாலும் சற்று நேரம் இந்த வனமெல்லாம் பார்த்து வருகிறாயா?
சரி அண்ணா. பார்த்து வருகிறேன், அந்த மரத்தை சுத்தி பார்த்து வருகிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
கதிர் வேலைக்கு எதிர் வேலை இல்லை கட்டி தனிய வருகிறேன்.
ஐயோ,
நாட்டியா
சொல்லுங்க சொல்லுங்க எஜமானரே. யாருங்க?
முற்பிறவியே
இப்படி வரீங்களே, யாரு நீங்க?
நாதாண்டா வாலி வேடு.
ஓ, நீங்க தான் வாலி வேடுவனா?
ஆமா, முன்பிறவிலே திரேதா யுகத்திலே வாலியாக பிறந்திருக்கிற போது, ஆனால் இந்த சாட்சாதி கண்ணன் ராமனாக பிறந்து, ஆனா என் தம்பி சுக்கிரமனுடைய வார்த்தையை கேட்டு மறைமுகமாக நின்று பானத்தை போட்டு என்னை மடித்து விட்டார்.
அப்படி இருந்தாலும் இப்ப என்ன செய்றீங்க? ஆமா, ஆமாங்க, ஆமா, பிறந்து கேட்டு ஆமா ஆமா மடித்து விட்டான்.
ஆனால் அடுத்த பிறவிலே நீ வாலிவேடனாக பிறந்து உன் பழியை தீர்த்துக் கொள் என்று சொல்லி அந்த சாட்சாதி கண்ணன் ராமனாக இருக்கிற போது எனக்கு வரத்தை கொடுத்தார். அந்த வரத்தின் பலனாக வாலிவேடனாக இந்த வனத்திலே வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
வரத்தை கொடுத்தான். ஆமா, அப்படியே,
ஆனால் இன்று நாளையிலே எந்த பறவைகள் அகப்படுகிறதோ இந்த கானகத்திலே வேட்டையாடி புசித்துக் கொண்டு வருகிறேன்.
ஆமா,
சமயம் வரும் போது அதை பழி தீர்க்க வேண்டும்.
ஆமா, பாக்கலாம் பாக்கலாம் பாக்கலாம்.
வா போகலாம், வா போகலாம்.
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க.
பார்த்தால்
எந்த பக்கம் என்ன வருது?
இங்க ஒரு பச்சை கிளியாகப்பட்டது, அன்னமாகப்பட்டது, ஒரு தனிமையாக அமர்ந்து கொண்டிருக்கிறது.
பச்சை கிளி ஒன்னே இருக்குது, மரத்து மேல தனியா இருக்குது.
ஆனால் இதை விடக்கூடாது, இதை புசித்து சாப்பிடும்.
அப்படியே போட்டலாம், போடு.
இறைவா,
ஆ
என்னடா இது?
வேடனே, நான் யார் தெரிகிறதா?
அன்னம் என்று பானத்தை விடுகிற போது மனிதன் குரல் கேட்கிறது.
யாருன்னு பாருங்க.
நான் தான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியாக இருந்து உன் தம்பி சுக்ரீவனுடைய வார்த்தையை கேட்டு 7 மராமரத்தின் பிறகாக நின்று அந்த மராமரத்தின் மறைவாக உனக்கு பானத்தை போட்டேன்.
முற்பிறவில.
ஆமா, உனக்கு எனக்கு என்ன பகை ராமா என்று கேட்டபோது உன்னுடைய தம்பி சொன்ன அதுக்காக போட்ட ராவணேஸ்வரன் மனைவி சீதாவை சிறையடி சென்றிருக்கிறான்னு சொன்னேன்.
ஆமா,
இப்பதான் என் மகன் அங்குதனுக்கு தொட்டிலில் வந்து 8 கால் பூச்சி மாதிரி அவனை கட்டி விட்டு வந்து ஆடிட்டு இப்பதான் போனேன். நீ சொல்லியிருந்தேன்னா ராவணேஸ்வரன் ஒரே ஒரே கூக்குரல் இருந்தால் என் உன்னுடைய மனைவி மீட்டு கொடுத்திருப்பேன். உனக்கு எனக்கு பகை இல்லாமல் என்னை கொன்று விட்டாய்.
உண்மைதான்.
அப்படி என்று சொன்னபோது அடுத்த பிறவிலே நான் கண்ணனாக பிறப்பேன். பாரத போரெல்லாம் முடித்து சகலத்தை முடித்து அந்த கலியுகம் பிறக்கா முன்னதாகவே நீ வந்து பானத்தை போட்டால் நான் அந்த பழியை தீர்த்துக் கொள் சொன்னேன்.
வாலிவேடனாக பிறந்து உன் பகையை தீர்த்துக்கொள்.
ஆமா, அதனால அந்த பகை தீர்ந்தது. நீ புறப்படு.
பகை தீர்ந்ததா?
ஆ,
வந்துச்சு உன் போயிடுச்சு போயிடுச்சு.
ஆகட்டும்.
நான் பானை எடுத்து வந்துடுறேன்.
ஐயோ, யாரும் காப்பாற்ற ஆள் இல்லையே.
ஐயோ கிளம்புறேன்.
நந்தவனோ தன்னை தேடிய
ஆமா, இருக்கடா. ஐயோ ஐயோ, ஓடியா ஓடியா ஓடியா. ஐயோ
அண்ணா,
யாரு?
டே மச்சான், நான் தான் உன் மாமன் கண்ணன்.
ஏதோ சவுண்ட் கேட்டு பாரு, குழியில ஏதோ.
நான் தான் உன் மாமன் கண்ணன்.
தம்பி,
அண்ணா
அண்ணா சொல்லி இருக்கிறாரு,
அர்ஜுனா,
ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் அண்ணா.
கை கொடுத்து காப்பாத்தாதீங்க.
டேப்பா, டேய், உங்களுக்கு எத்தனை கஷ்டத்தில் நான் காப்பாற்றிருக்கிறேன்.
அரே அதுக்கு
ஏண்டா காட்டில் காப்பாற்றிருக்கிறேன், நாட்டில் காப்பாற்றிருக்கிறேன்.
அதனால காப்பாத்தணுமா?
இதே கொஞ்சம் காப்பாற்றுடா, கை கொடுக்குடா,
எங்க அண்ணன் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா?
கை கொடு, கை கொடுக்குடா. அதெல்லாம் பழுகாதீங்க.
கிடையாது.
இது மட்டும் கை கொடு, கை கொடு.
எது கையெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
இந்தா.
அண்ணா, ஐயா, ஐயா தம்பிமாரே தன்னை தேடி
பிரபா, ஒரு செடி, ஒரு செடி செடி.
தம்பிமார்களே, தம்பிமார்களே,
பிரபா,
யாரோ ஒரு பெரியவரு
இருந்தாலும் நால்வரும் சேர்ந்து இப்படி பலம் கொண்ட பீமசேனன் அர்ஜுனன் நகுல சகாதேவர்கள் ஏண்டா என்னடாச்சு?
அண்ணா, யாரோ ஒரு பெரியவர் வந்து எங்களை காப்பாத்து காப்பாத்துன்றாங்க, கை கொடுன்னாங்க.
யாரோ ஒரு பெரியவர் கை கொடுங்க.
அப்ப நாங்க கை கொடுக்க கிடையாது.
அப்படியா?
ஆமா, ஆயுதத்தை கொடுத்தோம்,
கதையை கொடுத்தோம், கதையின் வழியாக அனைத்து சக்தியும் இழுத்துக் கொண்டாரா?
சக்தியும் இழுத்து கொண்டார்.
நான் பார்த்து வரேன். யாரப்பா?
ஏய்யா தர்மா, நான் தான்
மாமனா?
மாமன் கண்ணன்.
யாருக்கு யாரா மாமா? டேய் கண்ணா, யாருக்கு யார் மாமன்?
ஏன்பா அப்படி பேசுகிற? ஏன்
யார் முதலில் பிறந்தவர்கள்?
நீ முதல்ல பிறந்தது நீ 3.75 நாளிகை 1.5 மணி நேரம் முன்ன மூத்தவனாக பிறந்தது நீ தான்.
அப்ப யாருக்கு யார் யாரை மாமன் கூப்பிடணும்?
நீ எத்தனை நாள் மாமா என்று கூப்பிட்டிருந்தாய் என்னால் உனக்கு காரியமாக வேண்டும் என்று நீ கூப்பிட்டு கொண்டிருந்தாய்.
யாருனால காரியம்?
ஆ ஆ
அதாவது உலகமெல்லாம் உன்னை கடவுள் என்று வழிபாடு செய்கிறது.
ஆ
அப்படி என்று இந்த உலகமெல்லாம் படுகிற போது நானும் மாமா என்று அழைத்தேன்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் அதாவது யாத்தை எதுக்கு வாழுது?
தண்ணி மல்றதுக்கு.
தண்ணி யாருக்கு பயன்படுது?
தண்ணி இறைக்கிறவனுக்கு பயன்படுது, புல்லுக்கு பயன்படுது, நெல்லுக்கு பயன்படுது, எதுக்கே போகுது.
டேய், அதாவது நீ என்ன செய்தாய்?
ம். ஆ ஆ ஆ
அன்று நாளையிலே தூர்வாசர் கொடுத்த சாபத்தால் இந்த உலகமெல்லாம் பசி பசி என்று சொல்லி பார்வதியும் சிவபெருமானும் இருக்கிற போது அன்று நாளையிலே சத்தியம் செய்தாய்.
ஆ ஆ ஆ ஆ
18 குரோணி சேனையும் பலி கொடுக்கிறேன், கவலைப்பட வேண்டாம் என்று கங்காணம் கட்டி 18 குரோணி சேனை போனது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
தாத்தா போனார், பீஷ்மர் போனார், 886 வயது பற்றி பீஷ்மாச்சாரியார், அஸ்வத்ராமன், துரோணாச்சாரியார், இப்படி என்னுடைய குலமெல்லாம் நாசமானது.
ஆ ஆ
ஆனா எங்க குலமெல்லாம் அழிச்சிட்டு என் தம்பிமாருடைய பலத்தெல்லாம் அழித்திருக்கிறாயே.
ஆ ஆ.
டேய் கண்ணா, சதிகாரனே, இருந்தாலும் உன்னை ஏன் செய்ய வேண்டும்?
அதனால் என்ன பண்ணுவ? என்னையா பண்ணுவ இப்போ? ஆ.
என்னால் முடியாது.
உங்களை எத்தனை தேவையில்ல காப்பாற்றிருக்க, நீ தான் கொஞ்சம் கை கூட பார்க்கலாம்.
யார் காப்பாத்தின?
நான்.
டேய்
ஆ
கம்முன்னு மூணு உட்கார்ந்து வேற எதுனா கேட்டுருவான் பாரு நான். டேய், நீ என்ன செய்ய வேண்டும்?
ஆ ஆ.
என்னுடைய பலத்தை வைத்து என் தம்பிமார்களை தூக்கி நான் சொர்க்கம் செல்கிறேன்.
டெம்போல ஏற்றிட்டு நாங்கள் பாட்டு வண்டி எடுத்துன்னு போய்ட்டு முடியும் எத்தனைக்கும்.
அப்படியா? ஏய் தம்பிமார்களே,
ஆ ஆ ஆ ஆ அவர்
தம்பிமார்களே, இருந்தாலும் என்னுடைய பலத்தை வைத்து நாமல் சொர்க்கம் செல்ல வேண்டாம்.
அண்ணா ஆ ஆகட்டும் அண்ணா.
புறப்படலாமா?
போகலாம்.
சொர்க்கபதி தன்னை தேடி
அண்ணா அண்ணா,
பீமசேனா,
தம்பிமார்கள்
ஏறா ஏறா
தம்பிமார்கள் எல்லோரும்
ஏறா ஏறா கொஞ்ச நேரம். ஐயோ நானா என்று குரல் வருகிறது. பாஞ்சாலி என்னானால்
அவளும் மாண்டு விட்டார் அண்ணா.
மாண்டு விட்டாளா?
ஆமாம்.
மாண்டால் மாடட்ட விடு.
தெரியுமா?
அண்ணா.
பாஞ்சாலி இந்த உலகமெல்லாம் அக்னியில் பிறந்தவள், அபிஷேக பத்தனி திரௌபதி என்று இந்த உலகமெல்லாம் பணிகிறதன்னா, இருந்தாலும் பாஞ்சாலி மாண்டு விட்டாள் என்று உடனே சிரிக்கிறாய் என்று கேட்கிறியா?
ஆமா. ஆமா.
கேட்கணும் தம்பி, இங்கெல்லாம் கேட்டுக்க இனிமேல் தெரியுதா?
ஆ ஆ ஆ
அதனால அவள் பாஞ்சாலியானவள் எப்படி?
எப்படி அண்ணா?
அவள் ஜோரம் போனவள்.
ஆ
அந்த நாளையே சுயம்பர வேள்வியாகப்பட்டது.
ஆ
பாஞ்சால மன்னன் சுயம்பர வேள்வி ஏற்படுத்தினார்.
ஆமா.
அப்போது ஏற்படுத்துகிற போது
ஆ ஆ.
அனைத்து அரசர்களும்